1957ல என் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் லண்டன் போயிட்டாங்க. என்னையும் அங்கே கூப்பிட்டாங்க.
ஆஹா, என்ன இமானுவேல் சார், நீங்க போயிருக்கணும்ல, ஏன் போகல?
ஆனால் நான் போகல. காரணம் இருக்கு.
ஆ
அந்த சமயத்தில் நான் மிலிட்ரியில் சீஃப் மெக்கானிக்கெல்லாம் இருந்தேன்.
ஆ
அங்கே என் ஃப்ரெண்டு ஒருத்தன், he's from Punjab, lieutenant.
O,
அவனோட பேர் இரு இரு இப்போ சொல்கிறேன்.
பஞ்சாபியா?
ஆமாம் ஆமாம், பஞ்சாபி தான்.
அப்ப வேலாயுதம் முனியாண்டி.
இல்லை, பஞ்சாபி எப்படிடா முன்னாடின்னு பேர் வைப்பான்? ஒரு நிமிஷம் இருங்க, அந்த பேரை நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். இருங்க, கொஞ்சம் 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 வெயிட் பண்ணுங்க.
மிஸ்டர் இமானுவேல், மிஸ்டர் இமானுவேல், நீங்கள் கஷ்டப்பட்டு யோசிக்க வேண்டாம் எதையும்.
ம்
நாம் இங்கே சேர்ந்துருக்கிறதே ஒரு சந்தோஷத்துக்காக தான். இதுக்கு இடையில மிலிட்ரி கதையை சொல்லி எங்கள் கழுத்து அறுக்க வேணாம்.
நான் விட்டுறேன். Good night.
Mister Emmanuel, மிஸ்டர் இமானுவேல், ஒரு நிமிஷம் இருங்க.
வேண்டாம் வேண்டாம். ம்,
இங்கே வாங்க, இங்கே வாங்க, உட்காருங்க.
இந்த பாரு, நீ இந்த மாதிரி சமயத்தில் என் பேரை சொல்லி கூப்பிட்டா எனக்கு பிடிக்காது.
ஓகே மிஸ்டர் இமானுவேல் சாருன்னே கூப்பிட்றேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இல்லை சாஹிப்னே கூப்பிட்டா, இல்லை டேடின்னு கூப்பிட்றேன். நீங்கள் ரொம்ப நாளாக கண்டுகிட்டு இருக்கிற கனவு ஒன்று இருக்கு. கேத்ரினோட அம்மாவுக்கு வாக்கு கொடுத்தது. ஃபைன் மரங்களுடைய இலைகள் உதிரும் இங்கிலாந்தின் தெரு வீதிகளிலே உங்களோட செல்ல மகள் கேத்ரின் கை நிறைய ஆர்கிட் பூக்களுடன் ஒரு இங்கிலீஷ்காரனுடன் கை கோர்த்து அப்படியே நடந்து போகிற மாதிரி கனவு. அந்த கனவை நிறைவேற்றி நான் நிச்சயமாக நடத்தி வைக்கிறேன். பட் ஒன் கண்டிஷன், நான் உங்களை டேடின்னு தான் கூப்பிடுவேன். I will call you my daddy.
Dhoni, நீ அதை நடத்தி வைப்பியா?
நிச்சயமாக நடத்தி தருவேன்.
ஷூர்?
100% ஷூர்.
கூப்பிட்டுக்க. கேத்ரினுக்கு கேட்காம மெதுவாக கூப்பிட்டுக்க.
கூப்பிட்டுமா?
ஆ
மெதுவாக கூப்பிடுறேன்.
ஆமாம், மெதுவாக கூப்பிடு. ஆ
மெதுவாக கூப்பிட்டா daddy.
Daddy two, daddy two.
daddy, மணி 1 ஆச்சு. இங்க என்ன கூத்தடிச்சிட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க.
1957ல நான் இங்கிலாந்தில் இருக்கும்போது
Daddy, now the time is 1 o'clock. Go inside.
ம்
Okay, good night daddy, good night.
ம் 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 ம்.
Shit.
அப்பா நான் சும்மா இல்லடா, அதுக்கு ஒரு பெக்கு போட்டாலும் தப்பு இல்லடா. டேய், என்னை விட்டுட்டு நீ மட்டும் படுத்துட்டியா? டேய், டைம் ஆயிடுச்சு, தள்ளி போடுறேன், கொஞ்சம் இடம் கொடு. நானும் படுக்க வேணாமா? படுக்கிறேன். Good night, good night, good sweet dreams.
Sweet dreams.
டேய் டூல்ஸு, எந்திரடா.
What நல்லா தூங்கிட்டு இருக்கல, அப்புறம் என்ன?
எந்திரின்னு சொல்றேன்ல, எந்திரா எந்திரா.
எதுக்காக இப்போ என்ன போட்டு எதுக்கு இவ்வளோ காலையில எழுப்பி டார்ச்சர் பண்றீங்க? இதென்ன மிலிட்ரி கேம்பா? நான் என்ன மார்ச்சுக்கு போகணுமா? ஒரு மனுஷனை நிம்மதியாக தூங்க விட மாட்டீங்களா?
ஏன்டா நீங்க எதுக்கு வந்த? சுத்தி பார்க்க வந்த? போய் வேலையை பாரு.
அது ஒன்றும் இல்லை பாஸ், நைட் அடித்த சரக்கு இன்னும் இறங்கவே மாட்டேங்குது. இனிமே தண்ணி அடிக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் பாஸ். இப்போ கிளம்பிடுறேன்.
சரி வேலையை பாரு.
எல்லா பயிலும் டூப்ளிகேட் சரக்கு விற்கிறானுவ, ஏறுது இறங்க மாட்டேங்குது. என்ன வீட்டு வாசல்ல ஏதோ எழுதி வச்சிருக்காங்க, மற்றவங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது, அனுமதி இல்லாம வீட்டுக்குள்ள யாரும் வரக்கூடாது, தூங்கிட்டு இருக்கவங்களுக்கு தொல்லை கொடுக்க கூடாது, விளம்பரம் பண்ண வர்றவங்க வீட்டு கதவை தட்டக்கூடாது, பாத்தியா, வீட்டை சுத்தி அசுத்தம் பண்ணக்கூடாது, பாத்ரூம் தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, லேடிஸ் சைக்கிளை பயன்படுத்தக்கூடாது, பாத்தியா, ஃபேனை யூஸ் பண்ணி கரண்ட் அதிகமாக செலவு பண்ணக்கூடாது. வா வா வா, வந்து இந்த கொடுமையை பாரு, வா வா வேகமா வா. எதுக்காக இவ்வளவு கட்டளை எழுதி வச்சிருக்க? என்னமோ இயேசுநாதர் 10 கட்டளை சொன்ன மாதிரி இவ 9 கட்டளை சொல்லியிருக்கா பாத்தியா? கட்டளை கண்ணம்மா. எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி எழுதியிருப்பான்.
இருடா.
இவ்வளவு கட்டளை கிழிச்சு.
ஹலோ, ஒரு நிமிஷம். முகத்துக்கு நேரம் சொல்ல வேண்டிய விஷயங்களை எல்லாம் பேப்பரில் எழுதி வைக்கிறது முட்டாளங்களோட வேலை. மறந்துடுனா அந்த போர்டையும் கழுத்தில் எடுத்து கட்டிட்டு போ.
Stop stop stop. Good morning mister Daniel D'Souza.
Morning.
Mister Daniel, நீங்கள் வருவீங்கன்னு எவ்வளவு நாளாக காத்துக்கிட்டு இருக்கேன்.
சாரி அங்கிள், ஒர்க் ஷாப்பில் நிறைய வேலை இருக்கு, வந்து பார்க்குறேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. இப்போ டேனியல் வர்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அட்லீஸ்ட் வீட்டுக்கு வந்து வண்டியவாவது பார்த்துட்டு போங்க.
அதான் வந்து பார்க்குறேன்னு சொல்கிறேன்ல.
பார்க்கறது பார்க்குறீங்க, இப்பவே பார்த்துட்டு போங்க ப்ளீஸ் டோனி.
சரி பார்க்கலாம்ல, அங்கிளுடைய ஆசையை நிறைவேற்றுவோம். ஆஹா, இது காருங்களே கிங்காச்சே.
பிரிட்டிஷ் ஆர்மியில் டாக்டரா இருந்த கேப்டன் ரிச்சர்ட் இங்கிலாந்துல கப்பல் ஏறும்போது என்கிட்ட என்ன சொன்னார்னா, for my memory you keep this car with you.
ம்,
அப்ப நான் திடகாத்திரம் வாலிபனா இருந்தேன். நான் சொன்னதெல்லாம் நீங்க நம்பிட்டீங்கல்ல?
அப்படியே நம்பிட்டோம்.
இவன் கண்டிஷனுக்கு வந்துட்டா மொத வேலையை என் ஒய்ஃபை கூட்டிட்டு சர்ச்சைக்கு போகணும்.
அங்கே பிரார்த்தனை பண்ணணும், வந்து டைவர்ஸ் பண்ணணும். அட்வொகேட்டை பார்த்துட்டீங்களே?
என்னை வச்சு காமெடி காமெடி பண்ணலையே.
என்னது காமெடி பண்றோமா? நாங்க எல்லாத்தையும் சீரியஸா தான் பேசுவோம், நீ தான் காமெடி பண்ணிட்டு இருக்க. என்னப்பா நான் சொல்றது சரிதானே?
நீ சொல்றது சரிதான். வந்து கார்ல ஏறுற டூல்ஸு.
நாங்க சூப்பரா சரி பண்ணிடுறோம். அப்புறம் நல்ல நேரமா பார்த்து எடுத்து ஊரெல்லாம் சுத்த என்ன
செல்ஃப் எடுக்காதுன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் தள்ளுறா.
பாஸ். இதெல்லாம் பழைய எறும்பு கடையில போட்டு பேரிச்சம்பளம் வாங்கணும். இதை போய் காருங்குது அந்த பெருசு. அமைக்கு தள்ளு, வேகமா தள்ளு, ஸ்பீடா தள்ளு, சுறுசுறுப்பா தள்ளு, மெதுவா தள்ளாத, வேகமா தள்ளு, இன்னும் வேகமா தள்ளு, வேகமா தள்ளு, நல்லா அமைக்கு தள்ளு, ஸ்பீடா தள்ளு, அமைக்கு தள்ளு. ஸ்டாப். நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போய் சேருங்க. நான் உங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரு thanks சொல்லிக்கிறேன். Thanks.
அவங்க ரெண்டு பேரும் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்க டாடி?
What dear, என்ன நடந்துச்சு?
டூ வீலர்ஸ் மட்டும் தானே நம்ம ஒர்க் ஷாப்ல ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா.
அப்படியா? வெளியில வந்து பாருங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு.
இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கே. இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டியதான்.
ஸ்டூபிட். யாரு நீங்க? பூவெல்லாம் பறிச்சிட்டு இருக்கீங்க?
இங்க எழுதி வச்சிருக்கேன்.
போங்கடா. இனி இந்த பக்கம் வந்தீங்க அவ்வளவுதான். சிந்து, என்னடா ஆச்சு? டெல் மீ, எதுக்காக இப்படி பயப்படுற?
ஆக மொத்தம் எல்லாரும் சுகம். சரக்கு இவ்வளோ தான் இருக்கு, வேற சரக்கு வாங்க வேண்டியிருக்கும்.
ஆ வாங்கிக்கலாம்,
10 மணிக்கெல்லாம் கடையை அடைச்சிருவாங்க. காசு கொடு.
கொஞ்சம் பேசாம இரு.
காசு கேட்டுட்டு இருக்கேன்.
யோ, என்னையா பண்ணிட்டு இருக்க இங்க? அனாவசியமா டார்ச்சர் பண்ற. இந்த பூனை எங்க இருந்து வந்தது?
நான் அட்ரஸ் ஊர் பேர்லாம் கேட்கல, நீ தெரிஞ்சுக்கணும் அடம் பிடிச்சா நேரடியாக கேட்டுக்க.
நிறுத்தியா?
ஏய், என்னை பற்றி உனக்கு சரியா தெரியாது,
இந்த வீட்ல பூனை இருக்கவே கூடாது. அது என் கண்ணிலே படக்கூடாது. ஆமா.
அதை பூனை கிட்ட சொல்லணும். ஓ, உனக்கு தான் நேரடியாக சொல்ல வராதே. ஒரு போர்டு எழுதி வை, பூனை படிச்சு திரும்பி போயிடும்.
யூ,
ஏய், மேலெல்லாம் கை வைக்காத. ஒரு நிமிஷம், நான் இஷ்டப்பட்டு இருக்கிற இடத்துல எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லா ஜீவராசிகளும் வரும் போகும். உனக்கு பிடிக்கலன்னா விட்டுரு.
என் கிளிய கொல்றதுக்காக தானே இந்த கொடுமைக்கார பூனையை கூட்டு வந்து வளர்க்குற.
ஆமா, அப்படித்தான் வச்சுக்கோ. நீ மட்டும்தான் இஷ்டப்பட்ட ஜீவங்களை வளர்க்கணும், நாங்களாம் வளர்க்கக்கூடாதுன்னு சட்டம் கிட்ட ஏதாவது போட்டிருக்காங்களா? நான் இன்னும் கூட 2 பூனை குட்டிகளை கூட்டு வந்து வளர்ப்பேன். நீ என்னடி பண்ணுவ?
நீ வளர்த்தா அதை நான் அடிச்சு கொல்லுவேன் பாரு.
நீ கிழிப்ப, போடி உள்ள. நீ இங்க இருடா செல்லம். டூல்ஸ உன்னை விட பூனையே பரவாயில்லடா.
ஆ சரி. என்னது?
ஏன் ஏன்
<laughs> கமான் பூனைகளா.
அந்த தூண்ல போய் கட்டுற.
ஆ ஆ ஆ
அங்க ஒன்று கட்டு, இங்க ஒன்று கட்டு.
ஆ கட்டிடுறேன் கட்டிடுறேன்.
முதல்ல அந்த கிளி கீழே ஒன்று கட்டு.
அங்கேயுமா கட்டிடுறேன். பால் குடிச்சு வளர்ந்தீங்களா இல்ல பீர் குடிச்சு வளர்ந்தீங்களாடா இந்த பாடு படுத்துறீங்களே? பாபா, இந்த இடம் நல்லா நிழலா இருக்கு. எங்கே இரு அழகு பறவைங்களே, don't crane.
நீங்க பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
ஐயோ பெரிய பறவை.
என்னை பத்தி புரியாம டார்ச்சர் பண்ற. புலியே கொண்டு வந்து கட்டுவேன். Be careful bloody goose.
ஆமா, Nonsense to talk it.
Shit. Daddy, daddy,
என்னம்மா
அவனை முதல்ல இந்த வீட்ல இருந்து வெளில அனுப்பணும். அவனால கிடைச்ச லாபம் போதும்.
டோனியை பத்தி சொல்ல வர்றியா?
அதேதான்.
தொட்டத்துக்கெல்லாம் உங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்தா அதுல நான் வந்து என்ன செய்யறது?
என்ன செய்யணுமா? அவனை முதல்ல போக சொல்லுங்க.
அவனை போக சொல்லிட்டு பழையபடி நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கணும், அப்படிதானே?
உங்களுக்கு தெரியாதுப்பா, ஊர்ல இருக்கிற பூனை எல்லாம் இங்க கொண்டு வந்து கட்டியிருக்கான். இது பத்தாதுன்னு புளிய வேற கூட்டிட்டு வர போறானா.
ஞாபகம் வச்சுக்க, அவன் சொன்னா சொன்ன மாதிரி செஞ்சிருவான். எங்கேயாவது ஒரு காட்டுக்கு போய் 2 நாள் தங்கி இருந்து புலிக்குட்டியை பிடிச்சாலும் பிடிச்சிட்டு வந்துருவான்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, அவனை பத்தி பேசும்போது உங்களுக்கே பயமா இருக்கு. அதுவும் இல்லாம இப்பெல்லாம் நெருக்கமா சொந்த வேற கொண்டாட ஆரம்பிச்சுட்டான்.
அதெல்லாம் சும்மா தமாசுக்காக.
நோ, நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம். இப்ப நீங்க அவனை வெளில அனுப்ப போறீங்களா இல்லையா? Tell me daddy.
கோபத்துல உனக்கு புத்தி கெட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சந்தோஷமா இருக்கோம். உன்னோட கோபத்துக்காக அவனை அனுப்பிட்டு சும்மா இருக்க சொல்றியா?
ஓஹோ, அப்ப அவனும் அவனால வர காசு மட்டும் தானே முக்கியம். அப்ப சந்தோஷமா வாழுங்க, என்ன விட்டுருங்க.
கேத்ரின், நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா. நில்லுமா கேத்ரின்.
என்னாச்சு பட்டர்ஃப்ளை? என்ன கோவமா இருக்க?
ஷெலம், what happen?
ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லு.
ஆண்டி, இனிமே அந்த வீட்டுக்கு நான் போக மாட்டேன்.
<laughs> இதுதான் விஷயமா? இதுக்கு போய் அழுதுகிட்டு இருக்க? நீங்க தாராளமா தங்கிக்கலாமே.
டிக்கி, பேசாம இருங்க. என்ன விஷயம்னு தெரியாம பேசக்கூடாது.
ரைட்.
டாடி ஒன்னு திட்டினாரா? ஓ ஜீசஸ், எதுக்காக சண்டை வந்தது? சண்டை போறதுக்கு காரணம் வேணும்ல.
இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த துரோகி தான், மெக்கானிக்.
யாரு? டோனியா?
அவனே தான். அவன் மட்டும் இல்ல, அவன் கூட ஒரு குட்டி குரங்கு இருக்குல்ல, வெட்டி பையன், அவனும் சேர்ந்துதான். ரெண்டு பேரும் காசு சம்பாதிச்சு தரேன்னு சொல்லிட்டு டாடிய கைக்குள்ள போட்டுக்கிட்டாங்க. நான் என்ன சொன்னாலும் டாடி கேட்க மாட்டேங்கிறாரு.
அவனை பார்த்தாலும் நல்லவன் மாதிரி தானே தெரியுது.
அவன நல்லவன், திருட்டு பையன். எல்லாரையும் கைக்குள்ள போட்டுக்கிறது தான் அவன் வேலை.
அந்த டோனியால இவ ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கான்னு நினைக்கிறேன். நீங்க இமானுவேல் கிட்ட அதை பத்தி பேசுங்க.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணி அடிக்கிறாங்களா?
இல்லாம பின்ன ராத்திரி சேர்ந்து எல்லாம் தண்ணி அடிச்சு பாட்டும் கூத்தும் ஒரே ரகல.
Mister Emmanuel is a lucky man.
டிக்கி,
இல்ல, என்ன அனாவசியமா கோவப்படுத்த வேணாம்னு சொல்ல வந்தேன். அந்த இமானுவேலை பார்த்து கண்டிப்பா பேசி ஆகணும்.
மிஸ்டர் இமானுவேல் வந்து சமாதானப்படுத்தினதுக்கு அப்புறம் நீ அந்த வீட்டுக்கு போலாம்.
அதுக்குள்ள வந்துட்டாரா?
அங்கிள், இந்தாங்க கேப்டன் ரிச்சர்ட் கொடுத்த கிஃப்ட். அன்னைக்கு இருந்த அதே கண்டிஷனோட. எப்படி இருக்கு?
Surprise. It is really surprise Tony. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை.
நானும் தான் அந்த இடம் காலியான உடனே 4-5 ரோஜா செடியை வச்சு வளர்க்கலான்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
Shut up.
Aunty, car repair ஆனா ரிப்பேர் பண்ணிடலாம். ஆனா சிலரோட மனசு ரிப்பேர் ஆச்சுன்னா ரிப்பேர் பண்ண முடியாது. I mean irreparable damage.
அவ பாவம் ஏதோ மூட் அவுட்ல இருக்கா டோனி. பட்டர்ஃப்ளை வா, நாம ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடலாம். Just one trial.
Ah, that's a good idea. Come on, come on.
நான் வரல Aunty.
Ah, come on, butterfly.
<laughs>
Uncle, நீங்க என்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தீங்க, அதை ஹார்ட் ஒர்க் பண்ணி பொறுப்பாக முடிச்சிட்டேன்.
கண்டிப்பா டோனிக்கு என்ன வேணாலும் கேளு, மனப்பூர்வமா செஞ்சு தரேன்.
அதுக்காக நான் சொல்லலை, இது என் டியூட்டி. அப்புறம் எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யணும்.
என்னால செய்யக்கூடிய எந்த உதவியா இருந்தாலும் டோனிக்காக செய்ய தயார். மனசை திறந்து சொல்லு.
ப்ராமிஸ்?
ப்ராமிஸ்.
இவளை இந்த வண்டியில இருந்து இறக்கணும்.
டோனி, அது என் பட்டர்ஃப்ளை.
ஏன் ப்ராமிஸை காப்பாத்துறேன்னு சொல்லியிருக்கீங்க?
ஏய் பட்டர்ஃப்ளை.
பட்டர்ஃப்ளை.
உனக்கு காது கேட்கலையாடா?
முதல்ல உனக்கு அறிவு இருக்காடா? உனக்கு முன்னாடி வந்தவங்க பெட்ரோல் போட்டுட்டு இருக்காங்கல்ல.
தள்ளி நில்றா.
இங்க பாரு, அது எங்களுக்கு தெரியும், நீ சொல்ல தேவையில்லை.
சதா போட.
வாடா போடான்னு அடிச்சு மூஞ்சி உடைச்சிருவேன். நீ பெட்ரோல் போடுறா. முன்னாடி வந்தவனுக்கு முதல்ல பெட்ரோல் போட. எவன் வந்தாலும் சரி அவனை அடிச்சு மண்டை உடைச்சிருவேன். போடுறா. ஆஹா.
முதல்ல வந்தவன் நீதான் சொன்னேல்ல, சீக்கிரமா போறியா? இந்த ஊர்ல என்கிட்ட எவனாவது எதிர்த்து பேசுனா அடி. என்ன பாக்குற?
சரி சார், சரி.
போடா.
Tony boss, Tony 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 Tony, இங்க பாத்தியா? என் மேல பெட்ரோலை ஊத்தி என்ன தீய வச்சு கொளுத்த பார்த்தாங்க அந்த படுபாவி பசங்க.
எவன்டா?
வேற யாரு, அந்த படுபாவி பசங்க தான்.
யார் அவன்? யார் அவன்?
அதான் அந்த பண திமிர்ல ஆடிட்டு இருக்கான ராஜேஷ், அவன் தான் இந்த காரியத்தை பண்ணான்.